வணக்கம். இன்னைக்கு நம்ம வெள்ளாளர் சமுதாயத்தினுடைய மாநாடு மிகப்பெரிய அளவில் நடைபெற இருக்குது. இந்த மாநாட்டுக்காக அனைத்து தலைவர்களையும் வந்து நம்ம சந்தித்து சிறிய ஒரு காணொலி எடுக்க இருக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து களப்போராளியாக அந்த மாநாட்டுக்காக அரும்பாடுபட்டு உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம டிஆர்எம் விஜய் அண்ணனை தான் சந்திக்க போகிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இந்த மாநாட்டுக்கான களப்பணிகள்லாம் எப்படி இருக்குது? மாநாட்டு திடல் பார்த்தீங்களா? உங்களோட
மிகப்பெரிய பிரம்மாண்டமாக நானே இந்த இவ்வளோ பெருசு எதிர்பார்த்ததில்லை. மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு இது. இது வந்து என்னன்னாக்கா, இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள், அதாவது வெள்ளாளர் சமுதாய மக்கள் அனைவரும் மிகப்பெரிய இதை வந்து இப்போ பார்க்குறத வந்து இன்னும் ஒரு 10-15 வருடங்களுக்கு பேசப்படக்கூடிய ஒரு திருப்புமுனை ஒரு மாநாடாக இது இருக்குது. மிகப்பெரிய நெகிழ்ச்சி அடைஞ்சிட்டேன் நானே போய், ரொம்ப பெரிய லெவலில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இன்றைக்கி வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, டெல்லி செஞ்சார் கோட்டை வரைக்கும் இன்றைக்கி திரும்பி பார்க்குற அளவுக்கு என்ன நடக்குதுங்கிறத ஒவ்வொரு நபர்களும் உற்று நோக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி எங்கள் சமுதாயத்திலேருந்து தமிழ்நாடு முழுக்க வருகின்ற சமுதாய மக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோளை இதன் மூலமாக நான் சொல்லிக்கிறேன். என்னன்னாக்கா, வர்றவங்க எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு வராங்களோ அதே மாதிரி திரும்பி போகும்போதும் பத்திரமாகவும் பொறுமையாகவும் போய் சேரணுங்கிறது வந்து என்னுடைய சார்பாக நான் சொல்கிறேன். இன்றைக்கி மாநாட்டினுடைய வெற்றி ஆரம்பமாயிடுச்சு. இனி வரும் காலம் வெள்ளாளர்களுடைய வரலாற்று காலமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.